விநாயகர் ஏன் எலி மீது சவாரி செய்கிறார் தெரியுமா? ஒரு நாள் பரலோகத்தில் ஒரு கர்வம் நிறைந்த ஸ்ரீமுகன் என்ற அசுரன் இருந்தான். அவன் மிகவும் புத்திசாலி, ஆனால் ஆணவம் கொண்டவன். அவன் தவம் செய்து பிரம்மாவிடம் ஒரு வரம் கேட்டான். என்னை யாராலும் வெல்ல முடியாது, யாரும் என்னை கட்டுப்படுத்த முடியாது. இவ்வரத்தை பெற்றவுடன் அவன் உலகத்தையே பயமுறுத்த ஆரம்பித்தான். அவனை கண்டு தேவர்கள் அஞ்சினார்கள். ஒரு நாள் ஸ்ரீமுகன் கோபத்தில் ஒரு ரிஷியின் ஆசிரமத்தை அழிக்க முயன்றான். அந்த ரிஷி அவனை சாபமிடுகிறார். நீ இனிமேல் மூஷிகன் எலி ஆகி நிலத்தில் கிடந்து உண்ணும் பாமரமாக வாழ்வாய். அந்த ஸ்ரீமுகன் உடனே பெரிய மூஷிகனாக மாறிவிடுகிறான். ஆனால் அவன் அசுர சக்தியை இழக்கவில்லை. அவன் மிகவும் பெரிய, கொடிய, கட்டுப்படுத்த முடியாத அதிபெரிய எலியாக பயங்கரமாக உருவெடுக்கிறான். அவன் கோயில்களையும் வீடுகளையும் சிதைத்தான். தேவர்கள் மாந்தர்கள் அனைவரும் அவனை அடக்க முடியாமல் அஞ்சினர். அப்பொழுது அவர்கள் போய் விநாயகரிடம் முறையிட்டனர். தயவு செய்து இந்த மூஷிகனை அடக்கியருளும் என்று. விநாயகர் நிதானமாக வந்தார். அவர் எலியை எதிர்கொண்டார். விநாயகர் பெரிய உருவத்தில் இருந்தாலும் அவர் என்ன செய்தார் தெரியுமா? அவரது யோசனை, அவரது ஞானம் எலியின் வேகத்தையும் வன்மத்தையும் சமாளித்தது. விநாயகர் தனது மோதகத்தை எலியின் முன் வைத்தார். மூஷிகன் அதை விழுங்க விரைந்து வந்தான். விநாயகர் அதனை யோசனையோடு பயன்படுத்தி மூஷிகனை அடக்கி அவனை தன்னுடைய வாகனமாக மாற்றி வைத்தார். விநாயகர் புத்தி, சாமர்த்தியம், அறிவின் கடவுள். மூஷிகன் அவள் ஆசைகள், எண்ணங்கள், கெட்ட எண்ணங்களை குறிக்கிறது. விநாயகர் எலியை தனது வாகனமாக வைத்ததன் பொருள் என்னவென்றால், கெட்ட புத்தி, கெட்ட எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான். அதனால்தான் விநாயகர் எப்போதும் எலியின் மீது சவாரி செய்கிறார். எலியை அடக்குவது போல நம்முள்ளே உள்ள கெட்ட எண்ணங்களையும் கட்டுப்படுத்துவோம். நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.